பாக்கியலட்சுமி.
எத்தனை நாளா நீங்க பீச்சுக்கு வரீங்க?
இப்போதான் நாங்கள் வந்திருக்கோம், செகண்ட் டைம் வந்திருக்கோம்.
பீச்ல வந்து நீங்க என்னென்னலாம் பண்றீங்க?
இந்த பசங்க மண்ணில் விளையாடிக்கிட்டே இருந்தாங்க, இந்த லீவ்ல போகலாம் அப்படின்ட்டு அதனால வந்திருக்கோம். கிச்சன் செட் எடுத்துன்னு வந்து அவங்க மண்ணில் விளையாடிக்கிட்டு இருக்காங்க.
நீங்க தமிழ்நாட்டிலே சத்தான உணவுனா எது பெஸ்ட் அஞ்சு சொல்றீங்களா?
நான் சத்தான உணவுனா அந்த காலத்துல இருக்கிறது தான், கம்பு, திணை, வரகு அந்த மாதிரி தான்.
சரி, நீங்க எது தினமும் எடுத்துக்கிறீங்க? என்ன சாப்பாடு சாப்பிட்றீங்க நீங்க?
நாங்கள்
அவனுக்கு பீட்ரூட்னா ஃபேவரேட்டு.
பீட்ரூட் பிடிக்கும் அவனுக்கு. வேற என்ன, எல்லா காயும் போட்டு சாம்பார் சாதம் அந்த மாதிரி செய்வோம். பட்டாணி குருமா செய்வோம். இட்லி தோசைலாம்
வாரத்துக்கு ஒரு தடவை களி,
ஆ, களி செய்வோம் வாரத்துக்கு ஒரு நாள் களி.
கீரை,
களிக்கு கீரை கடையல்.
ஓகே. இப்போ வந்து தினமும் காலைல ஸ்கூலுக்கு போற பசங்களுக்கு சத்தான பெஸ்ட் அஞ்சு உணவுனா எது சொல்வீங்க? எது எடுத்துட்டு போகலாம் ஸ்கூலுக்கு? Breakfast, lunch.
Breakfast வீட்லயே சாப்பிட்றாங்க, லஞ்சு தான் எடுத்துட்டு போவாங்க.
இல்ல, காலைல என்ன சாப்பிடலாம்?
காலையில
ட்ரெடிஷ்னல் ஃபுட்ஸ் இட்லி, தோசை, தொக்கு, இட்லி, தோசை, பூரி,
இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, க- கூழா கொண்டு போகலாம்.
மதியானம் என்ன சாப்பிடலாம்?
கூழ் கலக்கி எடுத்துட்டு போகலாம். மதியானத்துக்கு மா கேரட் ரைஸு, பீட்ரூட் ரைஸு அந்த மாதிரி செஞ்சு தரலாம்.
கேரட் ரைஸ், கீரை,
இல்லைன்னா வெஜிடேபிள் ரைஸு.
கீரை.
Thank you.
Thank you.